SRI VARAHI TV நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஒவ்வொரு தடவையுமே நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் நம்ம கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க ஜோதிட ஆராய்ச்சியாளர், இந்திய மேற்கத்திய ஜோதிடம்னு சொல்லிட்டு பல விஷயங்கள்ல ஸ்பெஷலிஸ்டா இருக்கக்கூடிய ஐயா அபிராமி சேகரை தான் பார்க்க போறோம். வாங்க அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சிம்ம ராசிக்காரங்க அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
சிம்மராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் கண்ட சனி 7ல இருந்தார் அவங்க ராசிக்கு.
ஓகே.
இப்போ அவங்களுக்கு 8க்கு வந்துட்டார். ஸோ 8ஆம் இடத்துக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துக்கு வர்றார். அவங்களுக்கு இப்போ அஷ்டம சனியாக இருப்பார். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு பக்கம் சுமாரான பலன் தான்.
ஓ.
பட் அவருடைய ஆஸ்பெக்ட், அவருடைய பார்வை சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அந்த பார்வைக்கு தான் ரொம்ப முக்கியமான பலன் உண்டு.
ம் ம்.
அவர் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தா 8ஆம் இடம் தான்.
எட்டாம் இடம்னா
ஆனால் 8ஆம் இடம்னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு தான் அர்த்தம்.
ஆ.
ஸோ போராட்டங்கள் தான் இருக்கும். 8னாலே துன்பம், துயரம், கஷ்டம், வேதனை, அசிங்கங்கள், அவமானங்கள், இது 8ஆம் இடத்துக்குரிய கேரக்டர் பொதுவாக.
ஓகே.
அதுக்காக நம்ம அதே பற்றி பேசணுங்கிறது இல்லை.
ம் ம்.
ஏன்னா அவர் நல்ல, அவருடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் சில நல்ல விஷயங்களும் அவருக்கு இருக்கு.
ஓகே.
ஏன்னா உதாரணத்துக்கு அவர் சிம்மராசிக்காரங்களுக்கு அவர் வந்து தன்னுடைய பார்வையில பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை பார்ப்பார்.
ம்.
ஸோ 10 அப்படின்னாலே இப்போ இதெல்லாம் சொல்லும்போது அதையும் நம்ம பேசித்தான் ஆகணும்.
கண்டிப்பா.
10னாலே அவங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்குன்னு அர்த்தம். ஸோ அது பெரிய லெவலாக ஹைலைட்டாக இருக்கும்.
ம். ஓகே.
அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏதாவது கவர்மெண்ட்ல ஏதாவது காரியம் ஆகணும்னா அது 10 தான், அதுவும் நன்மையாக இருக்கும்.
ம்
பட் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால பிரச்சனைகளும் இருக்கும். ஸோ கவர்மெண்டால அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும் 8ஆம் இடம்னா, அதுவும் அதுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம்.
ஸோ இந்த காலகட்டங்கள்ல அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவங்களுடைய 2ஆம் இடத்தை பார்ப்பார்.
ஓகே.
ஸோ சிம்மராசிக்காரங்களுக்கு மெயினாக என்னன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும் இந்த காலங்களில், ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்.
ம் ம்.
எனி இன்லாஸ், அதாவது உறவுகள், நண்பர்கள், இதை எல்லாத்தையுமே அவங்க மெயின்டைன் பண்ண வேண்டிய காலகட்டத்தில் தான் இந்த 2 வருஷம் 2 மாதம் அவங்க காலம் தரணும். ஏன்னா நம்முடைய சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், மூத்த சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது அவங்கள விட்டு நம்ம பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகள், இதெல்லாமே சனி பகவான் உண்டு பண்ணுவார்.
ஓகே.
ஏன்னா அவர் தன்னுடைய 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால மற்ற உறவுகள் நம்மளை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னென்னா சனி 2ஆம் இடத்தை பார்க்கறதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கடந்த காலங்களில் நம்ம உழைச்சி சம்பாரிச்ச பணங்கள் எல்லாம் கையில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு நல்ல விஷயம்னு அவர்கிட்ட பேசும்போது சனி பகவானுக்கு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இது வரைக்கும் அவங்களுக்கு முன்னோருடைய சொத்து இருக்குன்னு வச்சுங்களேன், முன்னோர்களுடைய சொத்து ஏதாவது ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் வராமல் இருந்தால் இந்த காலகட்டங்களில் அவருடைய பயிற்சியில கொடுப்பார்.
Okay sir.
அது ஒரு நல்ல விஷயம். அடுத்து பார்த்தோம்னா அவர் வந்து யாரெல்லாம் வராத பணங்கள் எது இருக்கோ அதெல்லாம் ஓரளவுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னா நிறைய பேருக்கு பென்ஷன் பணம் வராமல் இருக்கலாம், பிஎஃப் பணம் வராமல் இருக்கும், கிராஜுவேட்டி பணம் வராமல் இருக்கும், இன்சூரன்ஸ் பணங்கள் வராமல் இருக்கும், டிவிடெண்ட் பணங்கள் வராமல் இருக்கும்.
ம்.
இதெல்லாமே புதன் வீட்டை பார்க்கறதுனால வராத பணங்கள், கொடுத்த பணங்கள் அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இன்ஸ்டால்மெண்ட்ல அந்த பணங்கள் வரும்.
வரக்கூடிய கொஞ்ச காலம் எல்லாமே. ஓகே ஓகே
ஏன்னா சனி புத பகவானுடைய வீட்டை பார்க்கறதுனால புதன்னாலே இன்ஸ்டால்மெண்ட்டுன்னு அர்த்தம்.
ஓகே.
சனியுமே ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க.
மொத்தமாலாம் வராது. கொஞ்சம் கொஞ்சமா ஓகே ஓகே
இதெல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, ஒரு சனி வந்து சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் 5ஆம் இடத்தையும் பார்வையிடுவார்.
ஓகே.
அப்போ இந்த 5ஆம் இடத்தை பார்க்கறது அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அவங்கள அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒரு என்டர்டைன்மெண்ட் இருப்பதற்கான வாய்ப்புகள் இது இருக்கு.
எல்லாமே இருக்கு.
யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்காங்களோ அவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கூடும்.
ம்.
பெரிய லெவலில் நம்ம வேண்டாம்னு சொன்னால் கூட அவங்க ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, இதிலெல்லாம் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாமே அவங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க நம்ம வேண்டாம்னு சொன்னால் கூட.
ஓகே. ஓகே.
இதில் என்ன 5ஆம் இடம் அப்படின்னாலே is a temptation அர்த்தம். நம்முடைய உணர்வுகளை தூண்டுவது. ஸோ நம்ம ஒரு காரியத்தை செய்யாதீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை செய்ய தோணும்.
ம். செய்ய
அதுதான் 5. அதை தான் சனி பார்த்துக்கிட்டே இருப்பார். எப்போ நீங்கள் சிம்மராசிகள் இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்ல கேட்கவே மாட்டாங்க.
Okay okay.
அவங்கள அறியாமையே அது வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா என்ன நடக்கணும்னு விதி இருக்கோ அது அவர் தான் முடிவு பண்ணுறாரு.
Okay okay. Okay okay.
So நம்ம யாருமே முடிவு பண்ணுறது இல்லை. அது அவங்க சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. என்னென்னா பெரிய லெவலில் அவங்களுக்கு அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இது வரைக்கும் யாரும் லவ் அஃபேரில் இல்லாதவங்களுக்கு லவ் அஃபேர் இருக்குது.
ம் ம்.
லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதுலேயும் இருக்குது. அதுலேயும் சனி 8ல் இருக்கனால லவ்ல ப்ராப்ளம் இருக்குது. இது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். என்னென்னா ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு பெரிய லெவலில் கிரானிக்கான ஏதாவது டிசீஸ் இருக்குன்னா அந்த நோய் குறைவதற்கான வாய்ப்பு, நோயிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் விடுபடுவதற்கான வாய்ப்பு இது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குது.
ஓகே. சூப்பர்.
அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு நோய் மட்டும் இல்லை, கடன் இருக்குது பெரிய லெவலில் அப்படின்னா கடன் குறையும்.
ம்.
ஏன்னா சனி 8ல் இருந்தாலே ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் அடைக்கிறது தான், அல்லது கடனை அடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இதுவுமே அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இருக்குது.
ம்.
ஆக கலைத்துறையில் இருக்கிறவங்களும் சரி, அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களும் சரி, ஸ்போர்ட்ஸ் லைனில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு இந்த காலகட்டங்கள் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. எந்த கலைகள் ஆய கலைகள் 64ல் எதில் இருந்தாலும் சரி. பட் அதே சமயத்தில் இவங்க எல்லாருமே வேலையில் கவனமாக இருக்கணும். ஸோ வேலை பார்க்குறவங்க எல்லாருமே சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, வேலையை விட்டு வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலைகள், இவங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லாத காலங்கள், நல்ல ஒரு ரெகக்னைஸ் இல்லாத காலங்கள், இது எல்லாமே இவங்களுக்கு இருக்குது.
ஓகே ஓகே சார். கவனமா இருக்கிறது நல்லது. Okay sir.
ப்ரொமோஷனில் தடை, அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டில் தடை, நிறைய ஸ்ட்ரகிள் அவங்களுக்கு இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
ஓகே.
ஸோ இந்த காலகட்டங்களில் அவங்க வேலையில் யாராக இருந்தாலும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனம், நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணணும். ஒர்க்கில் ப்ராப்ளமாக இருக்கும், ஒர்க்கு லோடு இருக்கும், ஹெவி இருக்கும், இந்த வேலையை பார்க்கலாமா விட்டுறலாமாங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். இதெல்லாமே தவிர்க்கவே முடியாது. ஒருவேளை ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்க, விஆர்எஸ்ல வர்றவங்களுக்கு இந்த கேள்வி இல்லை.
ம். ஓகே.
பட் மற்றவங்க சர்வீஸில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பிஸ்னஸ் பீப்புளுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பார்ட்னர் லாபம் அடைவார், இவங்க நஷ்டம் அடைவாங்க, இதெல்லாமே இருக்குது. ஸோ பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு டாப் அப் கம்பெனி இது பெரிய லெவலில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ஓகே.
இதனுடைய தன்மை இந்த 8ஆம் இடத்துல இருந்தாலே 8 நாளே ப்ராப்ளம் தான். ஸோ இதெல்லாமே வந்து ஆமாம், ஹையர் எஜுகேஷனில் பிரேக்கு, அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலம்.
நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ண இது வரும். ம் ம். ஓகே
இவங்களையுமே ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் உடனே பண்ண வேண்டிய காலம். மெயினாக சிம்மராசியில் பிறந்தவங்களாம் கவர்மெண்ட் இன்டர்ஃபியர் ஆயிரும்.
ஓகே.
ஆட்டோமேட்டிக்காக ரைடு வர்றது, இன்கம் டேக்ஸில் ப்ராப்ளம் வர்றது, கவர்மெண்ட்டு இவங்க மேலே எடுக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ், நடவடிக்கைகள் இதெல்லாமே 8 தான்.
ம்.
ஸோ இதில் எல்லாருமே கவனமாக கொஞ்சம் டீல் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது.
Okay.
நிறைய நன்மைகள் இருந்தாலும் ஒரு சில ப்ராப்ளங்கள் இவங்களுக்கு இருக்க தான் செய்யுது. இதுக்கு இவங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், தேவ வழிபாடு எந்த அளவுக்கு இவங்க தெய்வ அனுகூலத்தை கூட்டுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க லைஃப்பில் இதுலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, எல்லாருக்குமே நான் முதலே சொல்லியிருக்கேன், அறிமுகத்தில் தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும். அங்கே சனி பகவான் நல்ல இடத்துல இருந்தால் இந்த தன்மைகள்லாம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது.
Super sir, super. ஓவராலா வந்து தெய்வத்தை அவங்க வழிபட்டாங்க அப்படின்னா வர்ற பிரச்சனையில இருந்து தப்பிச்சுக்கலான்றீங்க.
கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அதிலிருந்து பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
Okay sir, super super.